வணக்கம். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகின்ற தேர்வர்களுக்காக தமிழில் இலக்கண குறிப்பறிதல் அதுதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஒரு சொல்லானது பெயர் சொல்லை கொண்டு முடியுமாயின் அது பெயரெச்சம் ஆகும். முத எச்சம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். முற்று பெறாமல் எஞ்சி தொக்கி நிற்பதை தான் நம்ம எச்சம் அப்படின்னு சொல்றோம். அதாவது முற்று பெறாத ஒரு சொல் வந்து பெயர் சொல்லை கொண்டு முடிந்தால் அதை பெயரெச்சம் அப்படின்னு சொல்றோம். எடுத்துக்காட்டு சொன்னா உங்களுக்கு கரெக்டா புரிஞ்சிடும். படித்த மாணவன், வந்த வாகனம், கண்ட கனவு, சென்ற நாட்கள். இதுல இந்த படித்த, வந்த, தந்த, கண்ட, சென்ற இவையெல்லாம் முற்று பெறாமல் தொக்கி நிற்கிறது. அதனால் இவற்றை நம்ம ஒரு பெயர் சொல்லை கொண்டு நிறைவு செய்கிறோம். அப்ப படித்த மாணவன், வந்த வாகனம், தந்த பணம், கண்ட கனவு, சென்ற நாட்கள். அப்ப இதுல மாணவன், வாகனம், பணம், கனவு, நாட்கள் எல்லாம் பெயர் சொற்கள். நமக்கு அது முக்கியம் இல்ல. இந்த சொற்களை படித்த, வந்த, தந்த, கண்ட, சென்ற ஆகிய சொற்களை பெயரெச்சம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். இதுல இன்னொரு ஒரு க்ளூவும் இருக்கு இதை கண்டுபிடிக்க. இந்த வார்த்தையோட கடைசி எழுத்து வந்து ஆவுல முடியும். இப்ப படித்த, வந்த, தந்த அந்த மாதிரி ஆவுல வந்து முடியும். அடுத்து பெயரெச்சத்தின் வகைகள் பார்த்தீங்கன்னா தெரிநிலை பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம், எதிர்மறை பெயரெச்சம், ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் ஆகிய நான்கு வகைப்படும். முதல்ல தெரிநிலை பெயரெச்சம். காலத்தை வெளிப்படையாக காட்டக்கூடிய பெயரெச்சம் வந்து தெரிநிலை பெயரெச்சம் அப்படின்னு சொல்றோம். இப்ப படித்த மாணவன், படிக்கின்ற மாணவன், படிக்கும் மாணவன். இதுல பாத்தீங்கன்னா காலம் வந்து நமக்கு தெளிவா தெரியுது. படித்த என்பது இறந்த காலம், படிக்கின்ற என்பது நிகழ்காலம். அப்ப காலம் தெளிவாக தெரிந்தால் தெரிநிலை பெயரெச்சம் அப்படின்னு சொல்றோம். அடுத்து குறிப்பு பெயரெச்சம். காலத்தை வெளிப்படையாக காட்டாமல் பண்பினை மட்டும் உணர்த்தி பெயர் சொல்லாக முடிந்தால் அது குறிப்பு பெயரெச்சம் எனப்படுகிறது. இப்ப உதாரணம் சொன்னா உங்களுக்கு புரிஞ்சிரும். நல்ல பையன், கரிய உருவம், உயரிய மரம் ஆகிய வார்த்தைகள் வந்து காலத்தை சொல்லாமல் அந்த பொருளோட பண்பினை உணர்த்துவதால் இதை நம்ம என்ன சொல்றோம்? குறிப்பு பெயரெச்சம் அப்படின்னு சொல்றோம். அடுத்து எதிர்மறை பெயரெச்சம். இப்போ எதிர்மறையா, அதாவது செய்யாத ஒரு செயலை சொல்வது. இப்ப பாடாத பைங்கிளி, கேட்காத செவி, பேசாத பெண், போகாத ரயில் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இதில் பாத்தீங்கன்னா இந்த செய்யாத, ஆத, ஆத அப்படின்னு சொல்லிட்டு வரும். இதை நம்ம என்ன சொல்றோம்? எதிர்மறை பெயரெச்சம் அப்படின்னு சொல்றோம். அடுத்து ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். இப்போ நம்ம எதிர்மறை பெயரெச்சம் பார்த்தோம் இல்லைங்களா, அதே தான் ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். அதுல அந்த தா வந்தது இல்லையா, அந்த தாவை எடுத்துட்டோம்னா ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் ஆயிடும். எடுத்துக்காட்டா பாடாத பைங்கிளி இல்ல பாடா பைங்கிளி, கேட்காத செவில கேட்கா செவி, இப்படி சொன்னோம்னா இது உடனே என்ன ஆயிடும்? ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் ஆயிடும். இதுக்கு எடுத்துக்காட்டு பாருங்க. பொய்யா மொழி, வாடா மலர், பேசா வாய், சிந்தாமணி, மாறா அன்பு, செல்லா காசு. இப்ப இதெல்லாம் பாத்தீங்கன்னா எதிர்மறை சொல்ல அந்த தாவை எடுத்துட்டு சொல்றதால இதை நம்ம என்ன சொல்றோம்? ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் அப்படின்னு சொல்றோம். இதே தா போட்டு செல்லாத காசு அப்படின்னு சொல்லியிருந்தா அது எதிர்மறை பெயரெச்சம். இதே அந்த தாவை எடுத்துட்டு செல்லா காசு அப்படின்னு சொன்னா அது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். அடுத்து நம்ம பார்க்க போறது வினையெச்சம். ஒரு சொல் வந்து வினைச்சொல்லை கொண்டு முடிந்தால் அதை நம்ம வினையெச்சம் அப்படின்னு சொல்றோம். இப்ப எடுத்துக்காட்டா படித்து முடித்தான், வந்து சென்றான், ஓடி மறைந்தான், பாடி முடித்தான், சென்று வந்தான்.
ஆகிய தொடர்கள்ல பாத்தீங்கன்னா அந்த படித்து, வந்து, ஓடி, பாடி, சென்று போன்றவை வினையெச்சங்கள் ஆகும். இப்ப நம்ம பெயரெச்சத்துல பார்த்தோம், அதுல வந்து கடைசி எழுத்து வந்து ஆ, கடைசி எழுத்தை பிரிச்சோம்னா ஆவை வந்து இறுதியில கொண்டு இருக்கும். அதே போல வினையெச்சத்துல வந்து கடைசி எழுத்தை பிரிச்சோம்னா ஊ அதுல முடியும். ஊன்ற சவுண்ட்ல முடிஞ்சா அதை நம்ம என்ன சொல்றோம்? வினையெச்சம் அப்படின்னு ஒரு க்ளூவா எடுத்துக்கலாம். இப்ப படித்து முடித்தான், சென்று வந்தான் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுல ஊ அப்படின்ற எழுத்து முடியும். அடுத்து இன்னொரு எழுத்துலயும் முடியும். பாடி, ஆடி, பாடி வந்தான், ஆடி சென்றால், ஓடி வந்தான், அந்த மாதிரி வார்த்தையில பாத்தீங்கன்னா ஈல முடியுது. அப்ப உ மற்றும் ஈ ஆகிய எழுத்துக்கள்ல முடியிற எச்சங்கள் பெரும்பாலும் வினை எச்சங்களா தான் இருக்கும். எப்படி பெயரெச்சத்துல நம்ம வகைகள் பார்த்தோமோ அதே போல வினையெச்சத்திலையும் தெரிநிலை வினையெச்சம், குறிப்பு வினையெச்சம், தெரிநிலை வினையெச்சம். காலத்தை வெளிப்படையாக காட்டினால் அதை நம்ம என்ன சொல்றோம்? தெரிநிலை வினையெச்சம் அப்படின்னு சொல்றோம். எடுத்துக்காட்டா வந்து போனான், நின்று வந்தான். இப்ப இதுல வந்து வந்து போனான்றதுல வந்து என்பது முடிவுட்டது, இறந்த காலத்தை குறிப்பிடுது. அப்போ இந்த மாதிரி காலத்தை வெளிப்படையாக காட்டுகின்ற வினையெச்சத்தை நம்ம என்ன சொல்றோம்? தெரிநிலை வினையெச்சம் அப்படின்னு சொல்றோம். குறிப்பு வினையெச்சம், இதுல வந்து காலம் வெளிப்படையா தெரியாது, ஆனா பண்பின் அடிப்படையில வினைச்சொல்லை கொண்டு முடிந்தால் அதை நம்ம என்ன சொல்றோம்? குறிப்பு வினையெச்சம் அப்படின்னு சொல்றோம். இப்ப எடுத்துக்காட்டா மெல்ல நடந்தான், கோபமாக பேசினான் அப்படின்றதெல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப மெல்ல அப்படின்பது பண்பை தான் குறிப்பிடுது, ஆனா வினைச்சொல்லை கொண்டு முடியுது. அப்ப நம்ம இதனா சொல்றோம்? குறிப்பு வினையெச்சம் அப்படின்னு சொல்றோம். எச்சத்துல மொத்தம் மூன்று வகை உண்டு: பெயரெச்சம், வினையெச்சம், முற்றெச்சம். இப்ப இது வரைக்கும் நம்ம பெயரெச்சம் மற்றும் வினையெச்சம் பார்த்தோம். அடுத்து முற்றெச்சம். இரண்டு வினைமுற்று தொடர்ந்து வருமாயின் அது முற்றெச்சம் ஆகிறது. இவ்வளவுதான். முற்றெச்சம்ன்றது வேற ஒண்ணும் இல்ல, இரண்டு வினைமுற்று தொடர்ந்து வருமாயின் அதை நம்ம முற்றெச்சம் அப்படின்னு சொல்றோம். இப்ப சிறுவர் பாடினர் மகிழ்ந்தனர், சிறுவர்கள் பாடினார்கள் மகிழ்ந்தார்கள். படித்தனர் தேர்ந்தனர், படிச்சாங்க பாஸ் பண்ணாங்க. எழுதினன் முடித்தனன், எழுதினா முடிச்சிட்டான். அப்போ இதுல பாத்தீங்கன்னா ரெண்டு வினைமுற்று வருது. இந்த மாதிரி ரெண்டு வினைமுற்று அடுத்தடுத்து வந்தா முற்றெச்சம் அப்படின்னு சொல்றோம். அடுத்து வினைத்தொகை. வினைத்தொகை அப்படின்னா என்னன்னா மூன்று காலத்திற்கும் பொருந்தி பெயர் சொல்லால் தழுவ பெற்று வரும் தொடரே வினைத்தொகை ஆகும். இப்ப ஊறுகாய், ஊறுகாய் பாத்தீங்கன்னா ஊறுகின்ற காய், ஊறின காய், ஊற போகும் காய் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? அப்போ மூன்று காலத்திற்கும் பொருத்தி நம்ம இதை சொல்ல முடியும். அதே நேரத்துல பெயர் சொல்லை கொண்டு முடியும். அப்ப இதை நம்ம என்ன சொல்றோம்? வினைத்தொகை அப்படின்னு சொல்றோம். அடுத்து வினைத்தொகைக்கு இன்னொரு எடுத்துக்காட்டு பாத்தீங்கன்னா படற்கொடி. இப்போ இதை வந்து படற்கொடி, படர்ந்த கொடி, படர்கின்ற கொடி, படரும் கொடி. அப்ப முக்காலமும் உணர்த்துது. இப்போ இந்த மாதிரி ஒரு வினைச்சொல் வந்து முக்காலமும் உணர்த்தும் மாதிரி ஒரு பெயர் சொல்லோடு ஒட்டி வந்தா அதை நம்ம என்ன சொல்றோம்? வினைத்தொகை அப்படின்னு சொல்றோம். சுடுசோறு.
இல்லையா? சுடுகின்ற சோறு, சுட்ட சோறு, சுடும் சோறு அப்படின்னு சொல்லலாம். அதே போல குடிநீர், அதையும் நம்ம என்ன சொல்றோம்? வினைத்தொகை அப்படின்னு சொல்லலாம். இப்ப நீங்க எதனா ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுங்க பார்க்கலாம். இப்ப பாடு நிலா அப்படின்னு சொல்லலாம். அடுத்து விரிவானம் அப்படின்னு சொல்லலாம். இப்ப இது எல்லாம் என்னது? வினைத்தொகைக்கு எடுத்துக்காட்டுகள். அடுத்து பண்பு தொகை. பண்பு தொகையும் வினைத்தொகையும் கிட்டத்தட்ட ஒரே போலதான் இருக்கும், சின்ன வித்தியாசம் தான். வினைத்தொகையில வந்து நம்ம ரெண்டா பிரிச்சோம்னா முதல் வார்த்தை வந்து ஒரு செயலை குறிப்பிடுறதா இருக்கும். ஆனா பண்பு தொகையில அதே போல ஒரே வார்த்தை தான் இருக்கும். இதை வந்து நம்ம ரெண்டா பிரிச்சோம்னா முதல் வார்த்தை வந்து அந்த பொருளோட பண்பினை குறிப்பதா இருந்தா அதை நம்ம பண்பு தொகை அப்படின்னு சொல்றோம். இப்ப இதுல வந்து விரிவானம்னா விரிந்த வானம், விரிகின்ற வானம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்ப அது வந்து ஒரு செயலை குறிப்பிடுது. அதனால நம்ம என்னன்னு சொல்றோம், அதை ஆஹ் வினைத்தொகை அப்படின்னு சொல்றோம். ஆனா பண்பு தொகையில இப்ப செந்தாமரை, இப்ப இது ரெண்டா பிரிச்சோம்னா செம்மை கூட்டல் தாமரை. இதுல செம்மை என்பது அந்த சிவப்பு நிறத்தை குறிப்பிடுது இல்லையா? தாமரையோட நிறத்தை குறிப்பிடுவதால் அதை நம்ம என்னன்னு சொல்றோம்? பண்பு தொகைன்றோம். நிறமும் ஒரு பண்பு தான். நிறம், வடிவம் எல்லாமே என்னது? பண்பு தான். சரி, எதெல்லாம் பண்பை குறிக்கின்ற சொற்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இப்ப நிறத்தை குறிக்கின்ற சொற்களான பசுமை, நீலம், வெண்மை ஆகியவை பண்பை குறிக்கின்றன. அடுத்து குணத்தை குறிக்கின்ற சொற்களான நன்மை, தீமை, கொடுமை, பொறாமை ஆகியவை பண்பை குறிக்கின்றன. அடுத்து சுவையை குறிக்கின்ற காரம், புளிப்பு, கசப்பு இவையும் பண்பை குறிக்கின்றன. அடுத்து வடிவத்தை குறிக்கின்ற சதுரம், வட்டம், நாற்கரம் இதெல்லாம் பாத்தீங்கன்னா பண்பினை குறிக்கின்ற சொற்கள். இப்ப இதையெல்லாம் சேர்த்து ஒரு தொகையாக வந்தால் அதை நம்ம என்ன சொல்றோம்? பண்பு தொகை அப்படின்னு சொல்றோம். இப்ப நீங்க இது எல்லாத்தையும் வச்சு ஒரு ஒரு உதாரணம் சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ வெண்மைனா வெண்ணிலா அப்படின்னு நம்ம சொல்லலாம் இல்லையா? அடுத்து நன்மை, நன்னீர் அப்படின்னு சொல்லலாமா? நன்னீர், நல்ல நீர் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? இப்ப சுவையை குறிக்கும் சொல்ல பாத்தீங்கன்னா இப்ப இனிப்புன்றது வந்து ஒரு சுவை தானே. இன்சொல் அப்படின்னு சொல்றேன்ல, இன்சொல். இன்சொல்னா என்னது? இனிய சொல் அப்படின்னு அர்த்தம் இல்லையா? அப்ப இன்சொல் என்பது ஒரு பண்பு தொகை அப்படின்னு சொல்லலாம். அடுத்து நம்ம பார்க்க போறது இரு பெயரொட்டு பண்பு தொகை. இரு பெயரொட்டு பண்பு தொகைன்னா என்னன்னு பார்த்தோம்னா சிறப்பு பெயர்கள் முன்னும் பொது பெயர்கள் பின்னும் நின்று இடையில் ஆகிய என்னும் பண்பு உருபு மறைந்து வருவது இரு பெயரொட்டு பண்பு தொகை ஆகும். சாரை பாம்பு, நாகப்பாம்பு, இந்திய நாடு, தமிழ்நாடு, மாமரம், குமரி பெண், வாழை மரம், தாமரைப்பூ, பொருட்செல்வம், கடல் நீர், தைத்திங்கள், அவி உணவு, அரவணை. இப்ப இதெல்லாம் பாத்தீங்கன்னா சிறப்பு பெயர் முன்னால இருக்கும், அதோட பொது பெயர் பின்னால இருக்கும். இந்த மாதிரி வந்தா நம்ம என்ன சொல்றோம்? இரு பெயரொட்டு பண்பு தொகை அப்படின்னு சொல்றோம். இப்ப எடுத்துக்காட்டா இப்ப பறவைகள் இருக்கு. பறவைகள்ல ஏதாவது ஒரு பறவையை சொல்லிட்டு நம்ம பறவை அப்படின்னு சொன்னோம்னா அது இரு பெயரொட்டு பண்பு தொகை ஆயிடும். அதே போல மரங்கள்ல நிறைய மரங்கள் இருக்கு. நம்ம ஏதாவது ஒரு மரத்தை அதனுடைய சிறப்பு பெயரை சொல்லிட்டு அப்புறம் மரம் அப்படின்னு சொன்னோம்னா அது வந்து இரு பெயரொட்டு பண்பு தொகை ஆயிடும். இப்ப எடுத்துக்காட்டா தென்னை மரம். அதே போல பூவுல நிறைய பூக்கள் இருக்கு. அந்த பூ பேரை முதல்ல சொல்லிட்டு அப்புறம் பூ அப்படின்னு முடிஞ்சா அதுவும் இரு பெயரொட்டு பண்பு தொகை ஆகும். இப்ப எடுத்துக்காட்டா சாமந்தி பூ, இப்ப இதெல்லாம் பாத்தீங்கன்னா இரு பெயரொட்டு பண்பு தொகை. இப்ப கிழமை, திங்கள் கிழமை, ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது ஒன்னது இரு பெயரொட்டு பண்பு தொகை. இப்போ இந்த மாதிரி சிறப்பு பெயரை முன்னாலும் அதனுடைய பொது பெயரை பின்னாலும் கொண்டு வந்தா அதை நம்ம என்னன்னு சொல்றோம், இரு பெயரொட்டு பண்பு தொகை அப்படின்னு சொல்றோம்.